ஓம் ஸ்ரீ சாய்ராம் ஜூன் இருபத்தி ஐந்து ஈராயிரத்து இருபத்தி நான்கு சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம் ஆன்மீக சாதகர்கள் ஒரு முயற்சியில் தோல்வி அடைந்து விட்டால் அந்த தோல்விக்கான காரணத்தை தேடி தெரிந்து கொள்ள வேண்டும் இந்த ஆய்வு அவசியமானது பின்னர் இரண்டாவது கட்டத்தில் இந்த மனப்பாங்கு மீண்டும் வராமல் அவர்கள் பார்த்து கொள்ள வேண்டும் தங்களால் இயன்றவரை இதற்கு எதிராக அவர்கள் தங்களை காத்து கொள்ள வேண்டும் இப்படிப்பட்ட விஷயங்களில் ஒருவர் அணிலை போல விரைவாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்க வேண்டும் புத்தி கூர்மையோடு சுறுசுறுப்பும் விழிப்புணர்வும் இணைந்திருக்க வேண்டும் இவை அனைத்தையும் சாந்தியின் மூலமாக மட்டுமே பெற முடியும் மனக்குழப்பங்களை தவிர்ப்பதற்கும் வெல்வதற்கும் உறுதியான மாறாத விடாமுயற்சி மிகவும் அவசியம் ஒருவர் அமைதியாகவும் கலக்கமில்லாமலும் இருக்க வேண்டும் தைரியம் நல்ல அறிவுரை மற்றும் நிலை குலையாமை இவையே இச்சாசக்தி எனும் மன உறுதியை வலியதாகவும் சக்தி வாய்ந்ததாகவும் ஆக்குகின்றன முகத்தில் பொழிவு கண்ணில் ஒளி உறுதியான பார்வை கம்பீரமான குரல் தயால குணம் ஸ்திரமான இயல்பு இவையே ஒருவருடைய மனத்தின்மை வளர்கின்றது என்பதற்கான அடையாளங்கள் மனப்போராட்டம் இல்லாதிருத்தல் தெளிவாக சந்தோஷமாக இருத்தல் ஆகியவையே ஒருவரிடம் சாந்தி ஆழ்ந்து வேரூன்றி உள்ளது என்பதற்கான அடையாள சின்னங்களாகும் பிரசாந்தி வாகினி அத்தியாயம் ஆறு மனதின் மகத்துவத்தை புரிந்து கொள்வதன் மூலம் இந்த பிரபஞ்சத்தின் இயக்கத்தை நாம் புரிந்து கொள்ள முடியும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா ஓம் ஸ்ரீ சாய்ராம் ஓம் ஸ்ரீ சாய்ராம் ॐ श्री सायिराम्